We're taking it all the way. Sing it, Bhavani. Once again, Mad Flavor.
கலை மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
We're bringing it to you straight from the soul. Go ahead, Craig.
DANTAMILOLI நேயர்களுக்கு வணக்கங்கள். சென்ற வாரத்தினுடைய தொடர்ச்சியாக இந்த வாரமும் கண்ணம்மா திரைப்படத்தினுடைய குழுவினர்கள் இணைந்திருக்கிறார்கள். அந்த வகையிலே அந்த திரைப்படத்துல முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருக்கக்கூடிய மூத்த நடிகரான மகேந்திர சிங் அவர்களும் மற்றும் அந்த திரைப்படத்தினுடைய படத்தொகுப்பாளர் மற்றும் அந்த திரைப்படத்திலேயும் நடித்திருக்கக்கூடிய காரி சிவனேசனும் இந்த நிகழ்ச்சியினூடாக இணைந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை நிகழ்ச்சிக்குள் உள்ளீர்க்கலாம். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க ரெண்டு பேரும்?
வணக்கம்.
நல்லா இருக்கும்.
நிலைமை நிலைமையில உள்ளோம்.
ஓகே,
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ சாரை பற்றி தொடர்ச்சியாக எங்களுடைய டான் குழுமத்தோட அனைத்து இன்டர்வியூலையும் வந்துட்டு இருக்கீங்க. ஸோ உங்களுக்கு அறிமுகம் தேவையில்லை அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ காரி சிவனேசன் சார், உங்களை பற்றி நான் ஒரு சின்ன ஒரு அறிமுகம். ஏனென்றால் உங்களை பலருக்கும் தெரிஞ்சிருக்கும், சிலருக்கு தெரியாமல் இருக்கும். இந்த நிகழ்ச்சியினூடாக பார்க்கின்றவர்களுக்கு உங்களை பற்றி நான் ஒரு சின்ன விளக்கத்தை கொடுத்துடலாமா?
ஓம், வணக்கம். ஆஹ் நான் கிட்டத்தட்ட இந்த ஈழ சினிமா அந்த ஃபீல்டில் வந்து கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சு வருஷமாக பயணித்துக் கொண்டிருக்கேன். ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டிலிருந்து அண்மையில் வெளியான புஷ்பக இருபத்தி ஏழு திரைப்படத்தினுடைய இயக்குனர் மற்றும் இந்த கண்ணம்மா திரைப்படத்தினுடைய நடிகர், ஒரு சின்ன ஒரு பாத்திரத்தை ஏற்று நடிச்சிருக்கேன். அதை விட பாலினம் திரைப்படத்தில் படத்தொகுப்பாளராக பணியாற்றியிருக்கேன் ஜூட் சுகியோட. கண்ணம்மா திரைப்படத்திலையும் படத்தொகுப்பாளராக ஒர்க் பண்ணி கொண்டிருக்கேன்.
ஓகே, சரி. அதை தாண்டி வந்து இந்த புஷ்பகா டுவெண்ட்டி செவன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதுக்கு உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லி ஆகணும். ஏன் அப்படின்னு பொழுது ஈழத்துல இந்த மாதிரியான ஒரு திரைப்படத்தை நான் முதல் முதல்ல பார்த்து வியந்திருக்கிறேன். அதோட ஒரு ப்ரொமோ கட் தான் நான் பார்த்திருந்தேன். உண்மைக்குமே நல்லா இருந்துச்சு. சரி, அதை தாண்டி இருவருமே இந்த கண்ணம்மா திரைப்படத்துக்குள்ள எப்ப உள் நுழைந்தீங்க? இதுக்குள்ள நீங்க வருகைக்கான ஒரு கதவு எப்போ திறக்கப்பட்டுச்சு?
அந்த ஜூட்சுகி அவர்கள் நெருஞ்சி முள் என்ற படத்துக்கு சினிமாட்டோகிராஃபராக இருந்தவர். அப்போ அவருக்கு தான ஒரு படம் செய்ய வேணும் என்ற ஒரு ஐடியாவோடு இருந்தவர். அதிலே எங்களை கொண்டு வந்தவர் பாலை நிலத்தில். அந்த பாலை நிலம் உங்களுக்கு தெரியும், உலகம் பூரா மோடி வெற்றி கிட்டிய படம், குறைஞ்ச பட்ஜெட் படம். ஆனால் நாங்கள் எதிர்பார்த்ததுக்கு மேலால வருவாய் ஈட்டி தந்த படம், எல்லோராலையும் பேசப்பட்ட படம். அதிலே அவர் அந்த கதையை எழுதும் பொழுது என்னோட பழங்கின தன்மையில் வச்சு நான் எப்படி இருப்பேன், எப்படி நடப்பேன், எப்படி கதைப்பேன் என்றதை வச்சு எனக்காகவே அந்த பாத்திரத்தை படைத்திருந்தவர். அதே மாதிரி தான் இந்த கண்ணம்மாவை அவர் கண்ணம்மாவுக்கு கதை வசனம் எழுதும் பொழுது அவற்றை மனத்தில் இருந்த முக்கியமான இது இதுக்கு யாரை போடுவது, கண்ணம்மாண்ட இந்த படத்தில் முக்கிய கதாபாத்திரமாக யாரை போடுறேன்னு வெளியே டிசைட் பண்ணிட்டார். அப்போ அதை அவருக்கு டிசைட் பண்ணி இப்போ மகேந்திர சிங்கம் சார் தான் நடிக்க வேணும் என்ற என்றால் அவர் எப்படி நடிப்பார், எப்படி கதைப்பார், எப்படி பேசுவார் என்பது அவருக்கு ஏற்கனவே தெரியும். அப்போ என்னோட புழங்கின அந்த வகையில் அவர் அப்படி செய்யக்க எனக்கு நடிப்பது ஈஸியாக இருந்தது. அவர் அந்த பாத்திரத்துக்கு என்ன மையப்படுத்தி தான் அந்த கதையை எழுதியிருக்கிறார் என நம்புகிறேன். அது உங்களுக்கு சொல்லியிருப்பார் நம்புகிறேன். ஆகவே அவர் இந்த படத்தில் நடிக்கும் பொழுது நாங்கள் சரியான சிரமப்பட்டு தான் அந்த படத்தை செய்து நாங்கள் குறைஞ்ச பட்ஜெட் படம் தான். ஒரு நான் தான் அந்த படத்தின் இதயம் இருக்கிறேன். என் வடிவுகோல்
Production manager.
Executive producer, அதாவது தயாரிப்பு நிர்வாகம் முழுவதையும் நான் தான் கவனிக்கிறேன். வீண் செலவுகளை நாங்கள் எவ்வளவுக்கு குறைக்க முடியுமோ குறைச்சி, ஒரு இந்த படத்தில் முக்கியமான அம்சம் என்னென்றால் இந்த ஒரே லொக்கேஷனுக்குள்ளே எடுக்கப்பட்ட படம். இப்போ அதில் ஈழ சினிமாவில் இது ஒரு முக்கியத்துவம் பெறுகின்றது. ஒரே லொக்கேஷனுக்குள்ளே பல்வேறு காட்சி அமைப்புகளை வச்சு நாங்கள் அந்த படத்தை செய்திருக்கிறோம்.
ஓகே, சிவனேசன் சார், உங்களை பற்றின.
கண்ணம்மா திரைப்படம் கண்ணம்மா திரைப்படம் வந்து நண்பர் ஜூட்சியால தயாரிக்கப்படுகின்ற இரண்டாவது திரைப்படம். இப்போ பாலிலம் பட திரைப்படத்தில் நாங்கள் அவரோட இணைஞ்சு நாங்கள் வேலை செய்தாங்கள். இப்போ அந்த அடிப்படையில் ஜூட்சி என்னிட்ட கேட்டார், இப்படி இந்த படத்துக்கு நீங்கள் தான் படத்தொகுப்பு செய்ய வேணும், உங்களுடைய ஸ்டூடியோ ராவணாவிசன் கலையகத்தின் மூலத்தான் நிறைய வேலைகளை நீங்கள் செய்திட வேணும் என்று கேட்டதுக்கு நாங்கள் நான் அந்த பொறுப்பை எடுத்துக்கொண்டேன். ஜூட்சியை பொறுத்தவரையில் சொல்லணுமா இருந்தால் மிக குறைஞ்சளவு பட்ஜெட்டில் ஒரு எங்களுடைய கதையை, எங்களுடைய கிராம வழக்கு, எங்களுடைய மண் வாசனை பேசக்கூடிய மாதிரியான ஒரு உணர்வை தரக்கூடிய படைப்பை செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் மிகுந்த ஒரு ஆள். அப்ப நான் அதுக்கு உடன்பட்டேன். அதை விட அவர் சொன்னார், இந்த இந்த படத்துல ஒரு சின்ன ஒரு கதாபாத்திரத்தை நீங்க செய்ய வேணும், சின்ன கதாபாத்திரத்தை நீங்க பெறணும் ரெண்டு கடுமையான ரிக்வெஸ்ட் ஒன்றை வச்சேன். இப்போ நான் அதை தட்ட முடியாமல் போனதால நான் அந்த இந்த படத்துல சின்ன ஒரு கதாபாத்திரமாக வந்து நடிச்சிருக்கிறேன். அதை விட இந்த திரைப்படத்தை பொறுத்தவரை நான் பார்க்கும்போது பல இடங்கள் சூறுற விஷயம், நான் க ஷூட்டிங் நடைபெறுகின்ற அந்த லொக்கேஷன்லையும் போய் நான் இருந்திருக்கிறேன். அங்கே இருந்து பார்க்கக்குள்ள இருந்த வியூவை விட எங்களுடைய படத்தோப்பு மேசையில நான் இந்த படத்தை பார்க்கும்போது வருகின்ற அந்த வியூ, அதை பார்க்கின்ற கோணம் ஒரு வித்தியாசமாக இருக்கிறது. நான் நினைக்கிறேன் நீங்கள் திரையில் இதை பார்ப்பீர்கள், பார்க்கும்போது நீங்களும் அதை உணரக்கூடியதாக இருக்கும். ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு தன்மை கொண்ட ஒரு படமாக இது இருக்கும்.
சார் சொன்ன மாதிரி ஒரு லொக்கேஷனுக்குள் இந்த படம் முடிக்கப்பட்டிருக்கிறது என்றால் ஒரு பெரிய ஒரு விஷயம். அதுக்கு அவர் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கார் ஜூட் சுகி. மற்றது இந்த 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 படப்பிடிப்புகள், இந்த படப்பிடிப்பு சார்ந்த விஷயங்களை மேலும் அலங் அலங்கரிப்பதற்காக ஒளி ஒளி அமைப்புன்றது முக்கியமாக இருந்தது. அதில் வந்து பிரசாந்த் கிருஷ்ணபிள்ளை, அதாவது அவர் மியூசிக் டைரக்டர் இந்த படத்தின் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் அவர் வந்து இந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல ஒளி ஒளி அமைப்பாளராக இயங்கிய விதம் வேகமாக இருந்தது மிகவும். அவரோட சேர்ந்து நினைச்சது மயூரன். உடனே சொன்ன சீனை சொன்னோன்னா லைட்டெல்லாம் எடுத்து ஒழுங்குபடுத்தி செய்வாங்க. அப்போ அவங்களுக்கு இந்த இது என்னன்னு சொன்னா ஈழ சினிமான்றது ஒரு கமர்ஷியல் ஃபில்மா லைவு வேறத்தான் வேணும். ஆனால் எங்கள்கிட்ட இருக்கிற வளங்களை நாங்கள் முழுமையாக பயன்படுத்தி நாங்கள் தயாரிக்க வேணும். அப்போதான் அடுத்த கட்டத்துக்கு எங்களுடைய ஈழ சினிமாவை கொண்டு செல்லலாம். ஏனென்று சொன்னால் இதற்கு பொதுவான என்ற கருத்து, நாங்கள் ப்ரொடியூசர்கிட்ட காசை வேண்டிட்டு நாங்கள் அந்த எல்லாத்தையும் செலவழிச்சு போட்டு அவருக்கு ஒரு ஒரு அட்லீஸ்ட் போட்ட காசை எடுக்கக்கூடிய மாதிரி இருந்தால் தான் அடுத்த ப்ரொடியூசர் எங்களுக்கு ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. இந்த ஈழ சினிமா அடுத்த அடுத்து போகும். இது நாங்கள் கோடிக்கணக்கில் படத்தை கொட்டி எடுத்துட்டு பிள்ளைக்கு காசு ஒன்றும் மிரட்டி அவன் நாளைக்கு அவர் அந்த ஒரு படத்தோடய ப்ரொடியூசர் அப்படியே ஒதுங்கிடும். எங்களுக்கு தேவை நாங்கள் வளரணும் மட்டும் இல்லை, இந்த ஈழத்து சினிமாவில் உள்ள கலைஞர்கள் எத்தனையோ கலைஞர்கள் தங்கள் உழைப்பையும் தங்களுடைய வேலையையும் விட்டுட்டு தங்களுடைய படைப்பை தங்களுடைய உணர்வுகளை எங்களுக்காக, இந்த சினிமாவுக்காக, ஈழத்து சினிமாவுக்காக எங்களுடைய பிரச்சனைகளை சொல்ல வேண்டும் என்று திரிகிறார்கள். எத்தனையோ ஏக்கத்துடன் காத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நாங்கள் செய்கிற வேலை இந்த ஈழ சினிமாவில் வர்ற படைப்புகளை பெறுமதியான மாற்றி கொடுக்கவும். அப்பொழுது பலருடைய மா வாழ்வு இதில் மாற்றம் அடையும். அந்த வகையில பாலைநிலம் திரைப்படத்தை எடுத்துக்கொண்டாலும் குறைந்த பட்சத்தில் செய்யப்பட்ட ஒரு படம். அது மாதிரி கண்ணம்மாவும் மிக குறைந்த நாட்கள், நான் நினைக்கிறேன் ஒரு பதினைஞ்சு நாள் ஷூட்டிங் ஃபுல்லாக நடந்து கொண்டே இருக்கு. செலவுகளை குறைத்து, களியாட்டு செலவுகளை எல்லாம் குறைச்சு நாங்கள் அந்த படத்தை செய்திருக்கோம். அப்போ அந்த செய்ய பார்க்கும்போது என்ன உணர்வு வருதுன்னு சொன்னா, இவ்வாறான படைப்புகள் தான் நாளைக்கு நின்று கதை பேச போகின்றது. வெறுமனே படைப்புகள் நாளைக்கு அப்படியே வெறும் அந்த கணத்துல ஓஃப் ஆயிடும். எங்களுடைய கதைகள், எங்களுடைய மண் சார்ந்த விஷயங்களை நாங்கள் செய்யும் போது அதில் ஒரு ஒரு உணர்வு இருக்கும், ஒரு உயிரோட்டம் இருக்கும். அதை அப்படியான ஒரு படைப்பாக தான் இந்த கண்ணம்மா படைப்பை நான் இந்த படத்தொகுப்பு மேசையிலிருந்து பார்த்தேன். பார்க்கும்போது எனக்குள் உணர்ந்தேன்.
கண்டிப்பாக பல விடயங்களை தொடர்ந்தும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நிகழ்ச்சியிலே சிறியதோர் விளம்பர இடைவெளி.
Go ahead, pray.
இடைவெளியை தொடர்ந்து நிகழ்ச்சியினூடாக இணைந்து கொண்டிருக்கின்றோம். இது பீட் பாக்ஸ். தொடர்ந்தும் கண்ணம்மா பட குழுவினருடன் கேள்விகளை தொடரலாம். அந்த வகையிலே சார், இந்த படத்துல வந்து நீங்கள் இருவருமே நடித்திருக்கிறீர்கள். அப்படி இருக்கும் பொழுது யூட்சுகியினுடைய அந்த இயக்குனர் தன்மை என்றது இந்த திரைப்படத்தில் எவ்வாறு அமையப்பட்டிருக்கிறது? குறிப்பாக நீங்கள் பாலை நிலத்திலும் கூட அவருடன் இணைந்து பயணித்திருக்கக்கூடிய நபர்கள். இருந்தாலும் இந்த திரைப்படத்துல அவருடைய இயக்குனர் கோணத்துல வந்து புதிய பரிமாணங்களை உங்களால பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது.
நிச்சயமாக அவரை நான் ஒரு சிறந்த இயக்குனராகத்தான் கருதுகிறேன். காரணம் என்னென்றால், முதலாவது அவருடைய அவர் எக்க எக்காரணம் கொண்டும் நான் அந்த தளத்தில் இது அவரோட கனகாலம் பயணிச்சிருக்கிறேன். ரெண்டு படங்களை பய பயணிச்சிருக்கிறேன். ரெண்டு இல்லை மூணு படம், மூணு படத்தில் நெருஞ்சி முள்ளையும் அவர் பயணிச்சிருக்கிறேன். அவருக்கு எந்த நேரத்திலையும் நான் முதல் அவதானிச்சது கோபம் வருவதை நான் காண இல்லை. மற்றது காலையில் வந்து சினிமாட்டோகிராஃபராக இருக்கிறபடியால் காலையில் வந்து ஷூட் எண்டு மட்டும் நின்ற நிலையிலேயே நிற்பார். நின்ற நிலையில நின்று தானும் ஒரு வேலையாளாக கேமரா இயக்குவதில்லை மட்டுமில்லை, தானும் ஒரு வேலையாளாக நின்று ஆக்கோட போகின்ற விதம். மூன்றாவது வந்து ஏற்கனவே அவர் தான் கதை கதாசிரியர் இருக்கிறபடியால், திரைக்கதை ஆசிரியர் இருக்கிறபடியால் அவருக்கு என்ன மற்றது அவர் யார் யாரை போடணும்னு முதலில் கதை எழுதுக்க அவரை நியமிச்சிருவார். அப்ப அந்த இயல்பை அவருக்கு தெரியும், இவர் இப்படித்தான் நடிப்பார் என்று அதுக்கேற்றபடி தேர்ற அவருக்கு அந்த இயக்க அதில் இயக்குறது பெரிய கஷ்டமா இருக்கு இருக்கே இல்லை. இப்போ உதாரணமாக என்ன எடுத்துக்கொண்டால் என்னுடைய நடை உடை பாவனைகள் எல்லாமே அவருக்கு தெரியும். அதுக்கேற்றபடி என்ன எனக்கு இந்த கதாபாத்திரத்தை அவர் அமைக்க அவர் எதிர்பார்க்கிற அந்த நடிப்பு அங்கே வந்துட்டு என்றால் அநேகமான அவருடைய ஷார்ட்ஸ் எல்லாம் ஒன் ஷாட்லேயே முடியும், அல்ல ஆகக்கூடியது டூ ஷாட்ஸ். அப்படிப்பட்ட ஒரு மற்றது எவருக்கும் ஒரு ஆக்கின கரைச்சி கொடுக்குற இயக்குனராக அவரை சந்திக்கலாம். அது பெரிய எல்லாருக்கும் சந்தோஷமான நிகழ்வு. இப்போ சிலரோட வேலை செய்யும் பொழுதோ இயக்குனர் எல்லாருக்கும் பயம். அவர் அந்த இங்கே இருப்பார், அவர் பார்த்து அவர் சொல் அவர் என்ன சொல்ல போறேன்னு எல்லாம் பார்த்துட்டு இருப்பினோம். அது இங்கே இல்லை. இது ஒரு ஸ்வீட் அண்ட் கதைச்சு பேசி சிரிச்சு தன்னை விஷய விஷயத்தை முடிச்சு கொள்வார்.
ஸ்வீட்டா வேலை வாங்கிடுவாரு உங்ககிட்ட. ஓகே.
அந்த விஷயத்துல ஆள் மிகவும் வரவேற்கத்தக்க தன்மையாக இருக்குது. இந்த கண்ணம்மா, இந்த கண்ணம்மான்ற படம் வந்து நண்பர் கூறியபடி எமது மண்ணில் மண் கதை, மண்ணோடு சேர்ந்த கதை. பாலினமும் அதே மாதிரி தான். மண் சேர்ந்த மண்ணோடு சேர்ந்த கதைன்னு சொல்லக்க எங்களுடைய கலாச்சார விழுமியங்கள், பேச்சு வழக்குகள், பேச்சு மொழிகள், எமது பழக்க வழக்கங்கள் எல்லாம் அந்த படத்துல புலப்படும். முக்கியமாக என்னென்றால் மொழி நடை அப்படியே அச்சு நாங்கள் எப்படி வீட்டை கதைப்போமோ அதே மாதிரி கதைப்போம். அதில் எந்த விதமான மாற்றுக்கிறதுக்கும் அங்கே இடம் இல்லை. அதில் வேலை கவனமாக இருப்பார். அதில் பேச்சு வழக்குகள், பொழிநடை, எங்களோட பழக்க வழக்கங்கள், இப்போ அது அவருக்கு பிரசாந்த் நல்ல அவருக்கு உதவி செய்வார். சில விஷயங்கள் இப்படித்தான் இருக்க வேணும், ஜாப்பானத்தில் இருக்கிறவன் அல்லது ஈழத்தில் இருக்கிறவன் இப்படித்தான் கண்டுபிடிப்பான். பத்து பேர் அடித்து விழுத்துற சண்டையில் நாங்கள் இங்கே அது அது வந்து இயல்புக்கு மாறியது. அதை அதை பார்த்து சமூகம் கெட்டுக்கொண்டு போகிற தன்மையும் இருக்குது. அப்படி ஒன்றும் இல்லை. நாங்கள் ரோட்ல போக எங்களுக்கு பேச்சு காரசாரமான வாக்குவாதம் ஏற்பட்டால் அப்படி கதைப்போம், அதை அப்படியே வழி கொண்டு இருக்காது. அப்படியான பண்புகள் இருக்குது. மற்றது எங்களுக்கு அந்த எந்தெந்த பின்னணியில் எடுக்க வேணுமோ அந்த பின்னணியை தேர்ந்தெடுக்கிற தன்மை, லொக்கேஷன்ஸ், அது சிறப்பாக அவரிடம் இருக்குது. தம்பி பிரசாந்த் அவர்களும் அவருக்கு நியாயமாக உதவி செய்கிறவர். அப்போ அவர்களுடைய ரெண்டு ரெண்டு கூட்டு முயற்சியால் தான் இந்த படம் உலகத்துக்கு நாங்கள் செய்து முடிக்கத்தக்க இருந்தது. இங்கே நாங்கள் காசுக்கு முக்கியத்துவம் கொடுக்க இல்லை, இவருக்கும் காசு கொடுத்ததுன்னு இல்லை. சரி, ஏதோ எங்களால் இயன்ற அளவு செய்து கொண்டு படத்தை முடிச்சிருக்கிறோம். வெகு விரைவில் இந்த படம் வெளிவர காத்திருக்கின்றது.
நீங்க சார்?
அதான் நான் முதலே கூறியபடி, அதாவது வந்து ஜூட் சுகி அவர்களை நான் பாலநிலத்தின் இதில் வந்து படத்தொகுப்பாளராக இருக்கிறதான் பார்த்தேன். இதில் வந்து நான் கள களத்தில் அவரோட ஷூட்டிங் ஸ்பாட்ல நின்றேன். நின்று பார்க்க கொள்ள அவருக்கு இது கொடுக்குற அர்ப்பணிப்பு, அதாவது அவர் சில அந்த இந்த படத்துல வர்ற நகைச்சுவை காட்சி எல்லாம் வரும், டக் டக்குன்னு அவரை பிளான் பண்ணி எழுதுவார். டக்குன்னு அந்த ஸ்பாட்ல இதை எழுதி உடனே ஆட்களை கோஆர்டினேட் பண்ணி நகைச்சுவை செய்ய நகைச்சுவை சீன் அடிஷனலாக இணைக்கப்படுற காட்சியில உடனே அந்த ஸ்பாட்ல ஷூட் பண்ண வைப்பார். அதில் அந்த ஒரு திறமை மேலோங்கி இருந்தது. அடுத்தது இந்த காட்சிகளையும் அது என்ன சொல்ற அந்த அந்த லொக்கேஷனை அந்த நேரத்திலேயே தன்னுடைய காட்சிக்கு ஏற்ற மாதிரி மாற்றி அந்த ஷூட்டிங்கை முடிக்கக்கூடிய திறமை அவர்கிட்ட இருந்தது. ஏன்னா அவர் சினிமாட்டோகிராஃபராக இருக்கிறனால அந்த காட்சியை அவரே டக்குன்னு டிசைட் பண்ணி அந்த சீனை முடிக்கக்கூடிய திறமை இருந்தது. அதை நான் அவரை பார்த்துக்கணும். மற்றபடி அங்கிள் சொன்ன மாதிரி அவர் ஒரு ஆக்களோட பேசி அந்த அந்த பழக்கம் இல்லை. ஒரு அம அமைதியாக ஸ்வீட்டாக கதைச்சு தன்னுடைய வேலையை பர்ஃபெக்டாக எடுக்கக்கூடிய ஒரு ஆள்.
சரி, கண்டிப்பா நீங்களுமே இந்த ஈழ திரைத்துறையில ஒரு இயக்குனராகவும் இருக்கின்றீர்கள். அதையும் தாண்டி பல வருட காலமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர். குறிப்பாக இந்த திரைப்படத்திலேயா இருக்கட்டும், ஏதாவது சரி நீங்கள் இயக்கின திரைப்படங்களையா இருக்கட்டும் சரி, இந்த இளங்கலைஞர்கள் இப்ப இந்த திரைக்கு உலகத்துக்குள்ள காலடி எடுத்து வைக்கக்கூடியவர்களுடைய ஒரு தாட் ப்ராசஸா என்ன விடயம் காணப்பட்டு இருக்குது? ஸோ என்ன விடயத்தை மெயின் பண்ணி அவங்க உள்ளுக்க வராங்க? ஸோ உண்மையான அர்ப்பணிப்போட வராங்களா, அல்லது போனாலும் ஒரு என்டர்டைன்மெண்ட் சார்ந்த ஒரு விடயத்துக்காக இதுக்குள்ள உள்ள நுழைகிறாங்களா? அப்படி வரக்கூடியவங்களுக்கு உங்களோட ஒரு கருத்து பகிர்வா என்ன விடயம் அமை அமைந்திருக்கு?
நான் வந்து ஈழத்து சினிமான்ற கிட்டத்தட்ட இருபது வருஷத்தை நான் கடந்துட்டேன் ஜேர்னியை தொடர்ச்சியாக இங்கே கூட தான் வந்தேன் நான்.
வரைக்குள்ள பார்க்குற விடயம் என்னன்னு சொன்னால், ஒரு காலகட்டத்தில் வந்து தென்னிந்திய சினிமா மோகத்துக்குள்ள போகக்கூடியதாக இருந்தது. ஆனால் இப்ப இப்ப அண்மை காலங்கள்ல எங்களுக்கான சினிமாவுக்குள்ள தாங்கள் பெற வேணும், தாங்கள் அடையாளப்படுத்த வேணும் என்ற ஒரு உணர்வும் இது ஆசையும் மேலோங்கி பல இயக்குநர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் கடுமையாக இந்த ஈழத்து திரைப்படத்து ஈழத்து சினிமாவை முன்னுக்கு கொண்டு வர்றதுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். மற்றது ஈழத்து சினிமான்றது ஒரு ஒரு வீடுன்னு எடுத்துக்கொண்டா அதில் உள்ள ஒவ்வொரு கற்களும் கற்களும் கட்டப்பட்டிருக்கும். அப்ப இளங்கலைஞர்கள் ஈழத்து திரைப்படத்துல தங்களை நிலைநிறுத்த விரும்புகிறவர்கள் தாங்கள் கடந்து வந்த பாதையில் கடந்து செல்கின்ற ஆளுமைகளை பற்றி அறிந்திருக்க வேண்டும். இந்த ஈழத்து சினிமா வரலாற்றை புரிந்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போய்க்குள்ள அவர்களது ஆசீர்வாதமும் அதுக்குரிய எனர்ஜியும் எனக்கு கிடைக்கும். அதுதான் நான் சொல்ல விரும்புறேன். அதை முதல் ஈழத்து சினிமாவுடைய ஈழத்து சினிமாவுக்காக பாதையை உருவாக்கியவர்களை இவர்கள் நினைவு கொள்ளும் போது ஈழத்து சினிமா ஈஸியாக முன்னுக்கு போய் கொண்டிருக்கும்.
கண்டிப்பாக நல்ல ஒரு அருமையான ஒரு விடயத்தை சொல்லியிருந்தீர்கள். குறிப்பாக இந்த விடயத்தை அவர்களும் இனி வரக்கூடிய சந்ததியினருமே இதை பார்த்து தெரிந்து கொண்டு தங்களுடைய கனவு பாதைகள்ல நேர்த்தியாக நடக்கிறதுக்கு ஒரு பெரிய ஒரு உதாரணமா நீங்க இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நானுமே நம்புறேன். சரி, நிகழ்ச்சியிலே சிறியதோர் விளம்பர இடைவேளை.
Go ahead, pray.
மீண்டும் நிகழ்ச்சியுடன் இணைந்து கொண்டிருக்கின்றோம். இது பீட் பாக்ஸ். தொடர்ந்தும் கேள்விகளை தொடரலாம். அந்த வகையில இந்த கண்ணம்மா படத்துக்கு வந்து நிறைய பேர் வெயிட்டிங் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ பாலை நிலத்தோட ஒரு ஃபேன்ஸ் இதுக்குமே அப்படியே தொடர்ந்து இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கொள்ளலாம். ஸோ இந்த திரைப்படத்தை வந்து எப்போ நாங்கள் திரையுள்ள அதாவது திரையில பார்க்கலாம்? ஸோ எப்போ இந்த திரைப்படம் திரைக்கு விஜயமாக இருக்குது?
இந்த இத்திர இத்திரைப்படமானது சகல வேலைகளும் முடிவுற்ற நிலைகளை வந் முடிகிற நிலைக்கு வந்திருக்கு. அநேகமாக இந்த மாதத்துக்குள்ள பட வேலையும் முற்றாக முடிவடைந்துவிடும். போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்ஸ் எல்லாம். இந்த படத்தில் மட்டும் நாலு பாடல்கள் வருது. இந்த நாலு பாடல்கள் மட்டும் அருமையான பாடல்கள். அதுக்கு தம்பி பிரசாந்த் கிருஷ்ணபிள்ளை அவர்கள் இசையமைச்சிருக்கிறார். பேக்ரவுண்ட் மியூசிக் அவர் தான் செய்கிறார். அவர் பல இதில் பல அவதாரங்கள் எடுத்திருக்கிறார். அசிஸ்டன்ட் டைரக்டர், ஒளியமைப்பாளர், பல முழுக்க அவர் தான். அப்போ அவற்றை கையில் தான் மிச்சம் எல்லாம் தங்கி இருக்குது. ஆனால் முடிச்சிடுவார் வெகு விரைவில். அநேகமாக இந்த காலநிலையில பார்த்து கொண்டிருக்கிறோம். காலம் மழைக்காலம் வந்து இருக்கிறபடியால் நாங்கள் காலத்தையும் சரியாக கணிச்சு படத்தை வெகு விரைவில் நீங்கள் எல்லா ஆசையை நிறைவேற்றுவோம். இதில் இந்த படத்தில் நீங்கள் நான் சொல்ல வேண்டிய மிக முக்கியமான ஒரு விடயம் இருக்குது. இந்த படத்தில் நடித்தவர்கள் எல்லாரும் ஈழத்தின் பிரபல சினிமா நடிகர்கள்.
முக்கியமாக நீங்கள் பார்க்கலாம், அவர்களுடைய பேர்களை நீங்கள் பார்ப்பீங்கள். அவர்கள் எல்லோரும் சேர்ந்து கூட்டிணைஞ்சு தான் இந்த படத்தை நாங்கள் செய்திருக்கிறோம். ஏறக்குறைய ஒரு பதினஞ்சு பதினாறு நம் ஈழத்து சினிமா நடிகர்கள் நடிச்சிருக்கிறார்கள், பிரபல சினிமா நடிகர்கள். அவரோட ஒப்படைக்க நான் தூசன் தான் நான் சொல்லுவேன், அப்படியான சினிமா நடிகர்கள் தான் நடிச்சிருக்கிறார்கள். அவர் ஒவ்வொரு தரம் தங்கள தங்களோட நடிப்பு ஆற்றலை இயல்பாக, நடிப்பாற்றல் சொல்லக்க இயல்பாக அந்த பாத்திரம் எப்படி இருக்குமோ அதை நடித்து காட்டிக்கிறார். அதான் எங்களோட இந்த படத்தின் முக்கியமான தன்மை. ஓவராக ஓவர் நடிப்பும் இல்லை, இயல்பான இயல்பாக எப்படி வாழ வேணும் வாழ்ந்திருப்பார்கள் இது. இந்த கண்ணம்மா வந்து நான் இன்னொன்று சொல்ல போனால், போருக்கு பின்னரான நம்மளது வாழ்க்கையில பல அவலங்கள் பலற்ற வீட்டில் நடந்திருக்குது. ஒவ்வொரு வீட்டிலையும் ஒரு கண்ணம்மா இருக்கத்தான் செய்வாள். அந்த கண்ணம்மா என்ன சொல்ல போகிறாள் என்பதை நீங்கள் வெயிட் பண்ணி திரைக்கு வேற பொழுது பார்த்து உங்கள் கருத்துக்களை வெளியிட வேணும் என்று அன்பாகவும் பணிவாகவும் கேட்டுக்கொள்கிறேன்.
சரி, அதை தாண்டி இன்னொரு விடயம், வாழ்த்துக்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கண்டிப்பாக தை பிறந்தால் வழி பிறக்கும் என்றார்கள். இந்த பொங்கல் ரிலீஸா நீங்கள் இந்த கண்ணம்மா விட போறீங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் நினைக்கிறோம். ஸோ எல்லாருமே வெயிட்டிங் தான். அதை தாண்டி இன்னொரு விடயம், குறிப்பாக இந்த ஈழ திரையுலகம் அப்படின்னு வரும் பொழுது நிறைய பேர் வந்து விமர்சனங்கள் எழுப்புகிறார்கள். அதாவது குறிப்பாக இந்த போர்க்காலங்கள், இந்த யுத்த கால கதைகளை வைத்து எடுத்து எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். டெய்லி அந்த ஒரே கதைகள் அப்படின்னு சொல்லி இப்பத்த கால ஜெனரேஷன் வந்து அந்த விடயங்களை விரும்புகிற ஒரு தன்மை அப்படின்றது குறைவடைந்து தான் காணப்படுகின்றது காணப்பட்டு இருக்குது. ஸோ அந்த விடயத்துக்கு உங்கள் இருவரினுடைய கருத்தாக இருந்தால், நீங்கள் பல காலம் இந்த ஈழ திரையுலகில் வந்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இரு நபர்கள், அப்படி இருக்கும் பொழுது உங்களுடைய கருத்து பகிர்வு இந்த விடயத்துக்கு எவ்வாறு இருக்கு?
இதில் நீங்கள் நல்ல கேள்வி. எங்களுக்குள்ள நிறைய கதைகள் இருக்கு. இப்போ இதை வந்து இதே கதையை வந்து இந்தியாவில் போய் ஒரு ஆட்சி செய்தார் என்றால் அதை வரவேற்கிறார்கள். ஏன் நாங்கள் சிலா வரவேற்கிறோம் இல்லை? எங்களோட கதையை வாடகைக்கு எடுத்து அதை செய்து காட்டுறார்கள். செய்தால் அதுக்கு வரவேற்பு இருக்குது. ஆனால் இங்கே எங்கள்கிட்ட நிறைய கதைகள் இருக்கு. வித்தியாசமான வித்தியாசமான கதைகள் ஒவ்வொரு ஒவ்வொரு பரிமாணத்திலே இருக்குது. இப்போ அதுகளெல்லாம் கதையாக்கி நாங்கள் படமாக்கும் பொழுது ஆவணப்படுத்தப்படுது. நாங்கள் வாழ்ந்த வாழ்க்கை, நாங்கள் பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள் எல்லாம் ஆவணப்படுத்தப்படுது. இது எதிர்கால சந்ததி வந்து அறிந்திருக்க வேண்டிய மிக முக்கியமான விடயம். இந்த இப்போ பாருங்க, காலையில் எழும்பினால் ஏஐ டெக்னாலஜி வளர்ந்துட்டது. காலமுறையிலிருந்து பின்னரம் மட்டும் படிப்பில்லாமல் ப வேறு விஷயத்தை பார்க்காம ஃபோனுக்குள்ளேயே நிற்கணும் இல்லை.
வாசிக்கிற தன்மை குறைஞ்சிட்டது. அப்போ இதனால அவைகளுக்கு அவைகள் நினைக்கிறோம் சிம்பிளா போய் ஒரு படத்தை, உதாரணமாக இந்தியா சினிமா நீங்கள் எடுத்துக்கொண்டீங்கன்னா இந்தியா சினிமா வந்து ஒரு ஆலமரம், பல கால வருடங்களை கொண்டது. இப்போ அங்கே அதுக்குள்ள எந்த ஒரு பயிரினமும் வளராது, வச்சா வச்சாலும் செத்து போயிடும். அப்போ அதை அதனால என்ன செய்யணும், சில பேர் நிற்கிறோம்னு நாங்கள் இந்தியா சினிமா நோக்கி போனால்தான் நாங்கள் பிரபல்யம் ஆகலாம் என்று நினைக்கணும்.
ம்.
அதில் அது அதில் சில உண்மை இருக்கலாம். ஆனால் வந்து நாங்கள் எங்களுக்குரிய சினிமாவை உருவாக்கி அது நாங்கள் ஒரு வெட்ட சினிமா ரீதியாக மாற்றிக்கொண்டு வரக்க பல தொழில் வாய்ப்புகள் வரும். இப்போ நாங்கள் இந்தியா சினிமாவில் போய் இந்தியா சினிமாவில் ஒரு ஆளை கொண்டு வந்து இங்கே வச்சு நாங்கள் செய்யக்க அவருக்கு காசை கொடுக்குறோம். ஏன் அந்த காசை இன்னும் நாலஞ்சு பேருக்கு கொடுக்கலாம், இங்கே அவர்கள வாழ்க்கை வளம் பெறும், தொழில் வாய்ப்புகள் அதிகரிக்கும். இப்போ இந்த அடிப்படையில் இந்த நாங்கள் ஈழ சினிமா வந்து நிச்சயமாக வந்து வளர்ச்சி விட வேணும், அது கட்டி அமைக்கப்பட வேணும். ஏற்கனவே நம்பர் கூறியபடி இந்த ஈழத்தில் சினிமாக்கள் தொடங்கின இவ்வளோ கஷ்டப்பட்டு தொடங்கி இவர்களை நாங்கள் நினைவு கூற வேண்டும். இந்த ஹிஸ்டரி வந்து எங்களுக்கு கையில் இருக்க வேணும். அப்போ இதிலெல்லாம் நாங்கள் இவர்களுக்கு இப்போ இளம் சமுதாயத்துக்கு போதிக்க வேண்டிய தேவையில இருக்கிறோம். இதுதான் வாழ்க்கை, இதுதான் நாங்கள் வாழ்ந்த வாழ்க்கை. இப்போ நாங்கள் எங்களோட வீட்டில் உள்ள அம்மி, ஆட்டுக்கல், கல்லூரல் எல்லாம் இப்போ இல்லை, அதெல்லாம் மறந்து என்னென்னு கேட்கிற காலம் ஒரு காலத்தை வரப்போகுது.
ம்.
சில நீங்கள் ஒரு காலத்தில் புட்டடிய போகமாட்டா என்னென்னு கேட்கிற காலம் வரலாம். ஆகவே இதில் நாங்கள் கையில் கொண்டு நிச்சயமாக வந்து நாங்கள் எங்களுக்குள்ள கதைகள் வந்து படமாக்கப்பட வேண்டும். படமாக்க அவர்கள் எல்லோரும் பார்க்கத்தக்க முறையில் படமாக்கப்பட வேணும். இப்போ அது செய்தன் வரைக்கும் நிச்சயமாக வந்து வளம் பெறுவோம். எங்களை சினிமா வெகு விரைவில் ஒரு சாதனை படைக்கும் நம்பிக்கை எனக்கு உண்டு.
உங்களுடைய பகிர்வு.
ஓ சார் நிறைய சொல்லி கதைத்து விட்டார் அதை பற்றி. என்னுடைய கருத்து என்னன்னு சொன்னால், எல்லோரும் வந்து யோசிக்கிறார்கள் இந்தியா சினிமாவோ அல்லது வேறு மொழி சினிமாக்களூடாகவோ இலகுவாக பிரபலம் அடைந்து விடலாம் என்று சிந்திக்கிறார்கள். ஆனால் களநிலை யதார்த்தம் என்னன்னு சொன்னால், எங்களுடைய குழந்தைகளை நாங்கள் வெள்ளக்காரன் மாதிரி உருவாக்கலாம். நாங்கள் தான் எங்களுடைய பிள்ளைகளை எங்களுடைய மோசேப்பில் உருவாக்கலாம்.
ம்.
அதை முதல் விளங்கிக் கொள்ளணும். இது ஒரு இதுக்கு பின்னால் அர்த்தம் இருக்கிறது. அப்ப நாங்கள் தான் எங்களுடைய கதைகளை சொல்ல முடியும். எங்களால் தான் எங்களுடைய கதைகளை நுணுக்கமாகவும் நேர்மையாகவும் நடந்ததை நடந்தவாறும் சொல்ல முடியும். இந்தியாவிலோ அல்லது வேறொருத்தன் அந்த படங்களுடைய கதையை எடுக்கிறான்னு சொன்னால் அது ஒரு பயோசா இருக்கும். அது பின்னால் ஒரு அரசியல் இருக்கும். அந்த அரசியலுக்காக அவன் அந்த ப அந்த கதையை நகர்த்தி கொண்டு போவான். அது சில எங்களுடைய இனத்தின் இனத்துக்கு எதிராக தான் திரும்பும். இந்த பேசிக் லைன் அவங்க புரிஞ்சு கொள்வோம் முதல்ல. ஏனென்றால் நாங்கள் எங்கள் முப்பது வருடமாக நாங்கள் போராடி இந்த சினிமா என்ற ஒரு ஆயுதத்தை வைத்துக்கொண்டு நாங்கள் இனி போராட வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கிறது. நாங்கள் முப்பது வருஷ போராட்டம் மௌனிக்கப்பட்டதுன்றது அப்புறமாக நாங்கள் திடீரென எல்லாம் முடிந்து விட்டது என்று சொல்லி நீங்கள் களியாட்டத்துக்கு போறது நீங்கள் போகலாம். ஆனால் உங்களை மக்கள் ஒதுக்கி விடுவார், எங்கள் மக்கள் ஒதுக்கி விடுவார். எங்களுக்கு ஈழ சினிமாவாகிய நாங்கள் இதில் பயணிக்கின்ற அனைத்து கலைஞர்களும் ஈழ சினிமாவை ஒரு ஆயுதமாக ஒரு இனத்தினுடைய விடுதலைக்காக பயன்படுத்தும் போதுதான் நீங்கள் கொண்டாடப்படுவீர்கள். மாறாக நீங்கள் ஒதுக்கப்படுவீர்கள். இது என்னுடைய தாழ்மையான கருத்து.
ஓகே, நன்றி. நல்ல ஒரு விடயத்தை கண்டிப்பாக கூறியிருந்தீர்கள். குறிப்பாக இனி வரக்கூடிய சந்ததியினருமே இந்த மாதிரியான விடயங்களை மனதில் வைத்துக் கொள்ளணும். குறிப்பாக வந்து பலர் நினைக்கின்றார்கள் எங்களுடைய கதைகள் தானே என்று சொல்லி அந்த இலகுவாக எடுக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கின்றது. எங்களுடைய கலை கதைகள்லையும் இவ்வளவு வலி இருக்கின்றது என்றதை வந்து அவர்கள் உணர்ந்து கொள்வதில்லை. உணர்ந்து கொள்ளும் பட்சத்தில் எங்களுடைய சினிமான்றது எங்கேயோ போய்விடும் என்றுதான் என்னுடைய கருத்தாகவும் இருக்கின்றது. கண்டிப்பாக இந்த நேர்காணலில் இணைந்து கொண்டிருந்த உங்கள் இருவருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.
நன்றி.
குறிப்பாக உங்களுடைய படமானது கூடிய சீக்கிரம் ரிலீஸ் ஆகி வெற்றி பெறுவதற்குமே எங்களுடைய டான் குழுமம் சார்பாக வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு மற்றும் ஒரு நிகழ்ச்சியூடாக உங்களை அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடத்திலிருந்து விடைபெற்று செல்லும் நான் உங்கள் ராஜ். நன்றி நேயர்களே.
Go ahead, pray.